வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய அதிகாரம் தீ நட்பு, 82வது அதிகாரம். தீ நட்பு அப்படின்னு நீங்க என்ன நினைப்பீங்க? ஆமா, நட்பு வந்து ஃபயர் மாதிரி, நெருப்பு மாதிரி ரொம்ப பிரகாசமா இருக்கும், ரொம்ப வந்து ஆக்ரோஷமா இருக்கும், பல அந்த நமக்குள்ள இருக்கிற நட்பை வந்து நெருப்பு அளவுக்கு ஈடாக சொல்றாரு வள்ளுவர் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அதுதான் கிடையாது. வள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தீ நட்பு, நல்ல நட்பு ஒரு குன்றின் மீது இட்ட விளக்காக இருக்கும். அதே நட்பு நெருப்பாக இருந்தால் நம்மையும் நம்மை சுற்றியுள்ள அனைத்தையும் அழித்து விடக்கூடியது. ஸோ நாம தேர்ந்தெடுக்கக்கூடிய நட்பு குன்றின் மீது இட்ட விளக்காக இருக்க வேண்டுமா அல்லது எல்லாவற்றையும் அழிக்கக்கூடியதாக இருக்க வேண்டுமா என்று பகுத்து பார்த்து தெளிவாக தேர்ந்தெடுக்க வேண்டும். எப்படி அப்படின்னு நம்ம இந்த திருக்குறளை பார்ப்போம். இதுல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இந்த அனுபவம், இவ்வளோ உண்மையை எப்படி அவர் சொல்லியிருக்காருன்னு ரொம்ப வியப்பாவே இருக்கும். பாருங்க, மது குடித்து கேளிக்கைகளில் ஈடுபடும் நட்பு நல்ல பண்பு அல்ல. அத்தகைய நட்பு வளருவதை காட்டிலும் நட்பு தேய்ந்து விலகுவது நல்லது. முதல் திருக்குறளையே சரியான ஒரு பதில கொடுத்துருக்காரு பாருங்க. இப்ப இருக்கிற நண்பர்கள் என்ன, எப்ப பாரு சின்னவங்களாட்டம் பெரியவங்களாட்டம் அந்த ஒரு நட்பு ஒண்ணு சேர எல்லாம் போய் பேசுறோம் கொள்றனாவே மது அங்க வந்து ஒரு முக்கிய பொருளா இருந்தது. ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் போய் மீட் பண்றான்னா போய் அங்க ஏதாவது வந்து ஒரு மது பார்ட்டிக்கு போவோம், ஒரு தண்ணி அடிக்கணும், இந்த மாதிரியான ஒரு அமைப்பா மாறிடுச்சு. ஆனா அந்த நட்பை அறவே ஒழிக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. தனக்கு காரியம் நடக்க வேண்டி நட்பு கொள்வது காரியம் இல்லாத போது விலகி விடுவதும் இவ்வகை நட்பு இருந்தாலும் என்ன இழந்தாலும் என்ன. நம்ம டே டு டே லைஃப்ல பாக்குறோம், நிறைய பேர் காரியம் ஆகணுன்றதுக்காக நண்பா மாமா மச்சான்னு பேசுவான். அது காரியம் ஒண்ணும் இல்லைன்னா டேய் அவன் கிடக்குறான், அவனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு கைட்டு விடக்கூடிய நல்ல நண்பர்கள் நம்ம சுத்தி எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருப்பாரு. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் இதை எப்படி யூகிச்சாருன்றத நினைச்சு கனவுல கூட பார்க்க முடியாது. பார்ப்போம் அடுத்தது. லாபத்தை மட்டும் கருத்தாக கொண்டு பழகும் நட்பானது பணத்திற்காக காதலி போல் நடிக்கும் விலைமாதரும் பணத்திற்காக நல்லவர் போல் நடிக்கும் திருடனும் இவர்களுக்கு ஒப்பாவர். பாருங்க, நட்பு நல்ல நட்பா இருந்தா தூக்கி வச்சு பேசுறதும் வள்ளுவர் தான். அதே வந்து கெடுதல் தரக்கூடிய நட்பா இருந்தா எந்த அளவுக்கு போட்டு மிதிக்கிறாருன்னு பார்ப்போம். போர்க்களத்தில் தன்னை கீழே தள்ளிவிட்டு ஓடும் அறிவில்லாத குதிரை போன்றவரின் நட்பை விட ஒருவரும் இல்லாமல் தனித்து இருப்பது சிறந்தது. நமக்கு இதெல்லாம் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் தானேங்க. நம்ம எவ்வளோ பேர் பார்த்துருப்போம் இல்லையா? நம்ம நட்புன்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, ஐயோ நான் இல்லைங்க, அவன் தாங்க, இவனால தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்மளை அழகாக மாட்ட விட்டுட்டு அவன் எஸ்கேப் ஆகிட்டு போடுவான். அதனால வரக்கூடிய நட்பு தீமை வந்து எவ்வளோ நாம தான் அனுபவிப்போம். அந்த மாதிரியான நட்பை நாம முதல்லயே அறிஞ்சு அவர்களை விலகி விடுவது நல்லது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. நாம் பல வகையில் உதவி செய்தாலும் நமக்கு தகுந்த நேரத்தில் பாதுகாப்பாக இல்லாதவர்களின் நட்பு இருப்பதை விட இல்லாதிருப்பதே மேல். எல்லா குறளுமே நமக்கு பொருந்தமா இருக்கு பாருங்க. எப்போ நாம உதவி பண்ணிக்கிட்டே இருப்போம், இந்தாப்பா இந்தா இது வேணுமா, இதை செய்யட்டுமா, இதை பண்ணட்டுமா, நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என் நண்பன் கேட்டுட்டான்னு நம்ம ஓடி ஓடி இறங்கி செய்வோம். அதே நமக்கு ஒரு பிரச்சனைப்பா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, இல்லைப்பா அது என்னால் முடியாதுப்பா, அது எனக்கு தெரியாது இப்படின்னு ஈஸியாக நம்மளை நான் செய்யக்கூடியவனா இருந்தால் கூட முடியாது, இவனுக்கு ஏன் நாம செய்யணும் அப்படின்னு நம்ம விலகி போகிற நண்பர்கள் தான் நம்ம பார்க்குறோம் நிறைய. அறிவில்லாதவனின் நட்பை விட அறிவுள்ள பகைவரால் நமக்கு கோடி நன்மை பயக்கும். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. அறிவே இல்லாத நண்பன், எது அவன் லாபத்துக்காக மட்டும்தான் அவன் நம்ம கிட்ட பழகுறான். ஆனா அறிவே இல்லாத நமக்கு நட்பே இல்லாத இருக்கிறாரு பாருங்க, அவங்க அறிவுள்ளவர்களா இருந்தா நமக்கு எதிரி, இன்னும் சுருக்கமா சொன்னா நமக்கு எதிரி அறிவுள்ள எதிரியா இருந்தாங்கன்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறுவோங்க. இதுதான். மனதளவில் உண்மையான அன்பு இல்லாமல் உதட்டளவில் சிரித்து பேசும் நட்பை விட பகைவரால் வரும் தீங்கு 10 கோடி மடங்கு நன்மை. எப்பேற்பட்ட உண்மையை அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. பாருங்க, நம்ம நிறைய பேர் இந்த குறளை பார்க்கும்போது நம்மளை சுத்தி இருக்கிற நல்ல நண்பர்கள்லாம் முகம் நமக்கு வந்து இமேஜினேஷன் முகத்துக்கு முன்னாடி வரும். ஆமா, இவன் இப்படி இருந்தான், இவங்க இப்படி இருந்தாங்க, நம்ம கூட இப்படி எல்லாம் பண்ணாங்கன்னு ஞாபகம். இதை எடுத்துக்காட்டு தான் இந்த குறள். மனதளவில் அன்பே இல்லை, ஆனா வெறும் வாயில மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க, இனிக்க இனிக்க பேசுவாங்க. அந்த நட்பு நமக்கு என்னைக்குமே நன்மை தராது. தம்மால் செய்யக்கூடிய உதவியை கூட முடியாது போல் நடித்து உதவி செய்யாமல் இருக்கும் நட்பை அவரிடம் சொல்லாமல் கொள்ளாமல் விட்டு விடுவது நல்லது. எல்லாமே ஒண்ணுதான். நம்ம பாருங்க, இது கொஞ்சம் செஞ்சு கொடுப்பா, இது உன்னால முடியும், நீ கொஞ்சம் பார்த்து நீ கொஞ்சம் ஒரு வார்த்தை ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம போய் சொல்லுவோம். அவனை செய்யக்கூடிய ஆளா இருந்தா கூட செய்ய மாட்டான். இல்லப்பா அது என்னால முடியாதுன்னு அப்படியே நடிச்சு நம்ம கிட்ட இருந்து நழுவிடுவான். நாமளும் என்ன செய்யணுமா, அவன்கிட்ட சொல்லாம கொள்ளாம சரிப்பா உன்னை பத்தி தெரிஞ்சு ரொம்ப நல்லது, மனசளவு இதை விட்டு விலகிடுங்க அப்படின்றாரு. சொல் ஒன்றாகவும் செயல் ஒன்றாகவும் இருப்பவரின் நட்பு நமக்கு கனவில் கூட துன்பத்தை மட்டுமே தரும். பாருங்க, நான் உனக்கு இதை பண்றேன்ப்பா, நான் அதை செய்யறேன், உனக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணுவேன், உனக்கு அந்த வேலை வாங்கி தருவேன், இந்த வேலை செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு வாயளவுல சிரிச்சு சிரிச்சு பேசுவான். அவனுடைய நட்பு நம்ம கனவுல கூட நமக்கு துன்பத்தை மட்டும் தான் தருவான்.
இன்னொன்று குறள் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. வீட்டுக்குள் நல்லவர் போல் பேசி பழகிவிட்டு பொதுவெளியில் தம்மை பற்றி புறம் பேசும் பழித்து பேசும் நட்பிடம் அணு அளவு கூட நெருங்காமல் விலகி விடுவது சிறந்தது. எவ்வளோ பெரிய உண்மை பாருங்க. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். நம்ம சுற்றி உள்ள நண்பர்கள் இவங்க நம்ம கூடவே ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க, நம்மளை பற்றின விஷயங்கள்லாம் தெரிவாங்க. தெரிஞ்சுக்கிட்டு வெளியில பொது வெளியில அடடா அவன் வீட்டுக்கு போனா ரொம்ப மோசம்பா, இது சரி கிடையாது, அவன் மனைவி சரி கிடையாது, அவன் குழந்தை சரி கிடையாது, அவன் ஃபேமிலியே ஒன்றும் சரியில்லை, அவன் வந்து ஒரு ஏமாளி, கடங்காரன், அப்படி இப்படின்னு இல்லாதது பொல்லாதமா பேசி நம்மளுடைய நட்பெயரை கெடுக்கக்கூடிய நண்பர்கள் அவங்க கிட்ட அணு அளவு கூட நெருங்காமல் விட்டு விலகி விடுவது சால சிறந்தது. இந்த உண்மையை வள்ளுவர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இதை அவர் உணர்ந்திருப்பாரு அப்படின்னு நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல. மிக பிரம்மாண்டமான மிக உண்மையான இந்த அதிகாரம் தீ நட்பு. நன்றி நண்பர்களே.